சன் டிவில எதிர்நிற சீரியல் முடிய போறத நினைச்சு இப்போ ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களும் இந்த சீரியல்ல நடிச்ச பிரபலங்களும் நடிகர் நடிகர் ராமமூர்த்தி அவர்கள் ஆதி குணசேகரன் கேரக்டர்ல நல்லாவே நடிச்சாலும் நடிகர் மாரிமுத்து பண்ற ஒரு சில யதார்த்தமான விஷயமும் நக்கல் கலந்த பேச்சும் இல்லாததுனால ரசிகர்கள் இன்னுமே ஆதி குணசேகரனா ஏத்துக்க மாட்டேன்றாங்க இதோட விளை இப்போ அடுத்த ஒரு சில நாட்கள்ல சீரியலே முடிய போகுது இதை தொடர்ந்து இப்போ இன்னொரு கேள்வி அதிகமா போயிட்டு இருக்கு அது என்னன்னா எதிர்நிச்சல் சீசன் டூ வருமா இல்ல வராதான்னு இன்னும் சில ரசிகர்கள் கண்டிப்பா எதிர்நீச்சல் சீசன் டூ சீக்கிரமே கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி கேட்டு இருக்காங்க ஆனா இப்போதைக்கு எதிர்நீச்சல் சீசன் கான எந்த ஐடியாவும் இல்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு வராங்க அதே சமயத்துல ரசிகர்கள் இவ்வளவு ஆர்வம் காட்டி வரனால மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையோட சீசன் டூ எப்ப வேணா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி டைரக்டர் ஒரு சில முடிவுல இருந்துட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு அதனால என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் நீங்க எதிர்நீச்சல் சீசன் டூ வேணுமா இல்ல வேண்டாமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க